நாசிசம் இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே ஒரு விதமான நடுக்கம் வரும் இல்லையா? ஒரு முழு சகாப்தத்தோட பயங்கரமும் இதுல அடங்கியிருக்கு. ஆனா இது எப்படி சாத்தியமாச்சு? இது ஏதோ ஒரு சில கெட்டவங்க செஞ்ச வேலை மட்டும் இல்ல, ஒரு முழு தேசத்தையே ஆட்டி படைச்ச ஒரு சித்தாந்தம் இது. அந்த சித்தாந்தம் ஜெர்மனியோட மண்ணுல எப்படி இவ்ளோ ஆழமா வேரூன்றுச்சுங்கிறத பத்தி தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி அஞ்சாம் வருஷம் போர் ஒரு வழியா முடிவுக்கு வருது. ஹெல்முத்னு ஒரு பதினோரு வயசு பையன் அவன் அப்பா அம்மா பேசுறத ஒட்டு கேக்குறா. அவனோட அப்பா ஒரு நாசி அதிகாரி. தற்கொலை செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவரோட மனைவி கிட்டே இப்படி சொல்றாரு, நாம ஊனமுற்றவங்களுக்கும் யூதர்களுக்கும் செஞ்சதெல்லாம் இப்போ நேச நாடுகள் நமக்கு செய்யும். அந்த வார்த்தைகள்ல வெறும் பயம் மட்டும் இல்ல, செஞ்ச பாவத்தோட பிரம்மாண்டமான பாரம், அந்த குற்ற உணர்ச்சி அதுதான் உறைஞ்சு போயிருந்தது. அந்த அப்பாவோட பயம் சும்மா இல்ல, அதுக்கு காரணம் இருக்கு. இந்த மாதிரி காட்சிகள் தான் அதுக்கு ஆதாரம். நீங்க பாக்குறது வெறும் செருப்பு குவியல் இல்ல, சித்திரவதை முகாங்கள்ல கொன்னு குவிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கையோட கடைசி மிச்சம் இது. யோசிச்சு பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கொடூரத்தை ஒரு முழு சமூகமும் சேர்ந்து எப்படி செஞ்சிருக்க முடியும்? ஒரு முழு சமூகமும் எப்படி இவ்ளோ பெரிய குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக முடியும்? இது ஒரே நாள்ல நடந்த விஷயமே கிடையாது. இது கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா நடந்த ஒரு சரிவு. சரி, அந்த சரிவுக்கான மொத படி எங்க வச்சாங்கன்னு பாக்கலாம் வாங்க.
நாசிசத்துக்கான விதை முதல் உலகப் போரோட சாம்பல்ல தான் விதைக்கப்பட்டுச்சு. போருக்கப்புறம் ஜெர்மனில வெய்மர் குடியரசுன்னு ஒன்னு உருவாச்சு. ஆனா அது பிறந்ததிலிருந்தே ஒரு புதை மணல்ல மாட்டின மாதிரி தத்தளிச்சிட்டு இருந்துச்சு. சுத்தி பார்த்தா ஒரே நெருக்கடி, நிலையற்ற தன்மை. இதுதான் அதோட நிலைமை.
ஜெர்மனி போர்ல தோத்து போனது ஒரு பக்கம்னா, அதை விட அவங்கள ரொம்ப காயப்படுத்தினது இந்த வெர்சாய் ஒப்பந்தம் தான். அதோட நிபந்தனைகள் ஒவ்வொன்னும் ஒரு பெரிய தேசிய அவமானமா பார்க்கப்பட்டுச்சு. இந்த அவமானத்துல கையெழுத்து போட்டது யாரு? நம்மளோட வெய்மர் குடியரசுதான்னு மக்கள் நினைக்க ஆரம்பிச்சப்போ அதுதான் வெறுப்புக்கான முதல் விதையா மாறுச்சு. ஆறு பில்லியன் பவுண்டுகள். இது வெறும் நம்பர் இல்ல, ஒரு தேசத்தோட முதுகெலும்பியே உடைச்ச ஒரு சுமை. யோசிச்சு பாருங்க, ஒரு நாடு திரும்பவும் எழுந்து நிக்க முயற்சி பண்றதுக்கு முன்னாடியே அதோட கால்களை உடைச்சு முடக்கி போட்ட மாதிரி ஒரு பிரம்மாண்டமான கடன் இது. இதோட விளைவு வரலாறு காணாத பணவீக்கம். ஜெர்மன் மார்க்கோட மதிப்பு சாதாரண காகிதத்தை விட கேவலமா போச்சு. இந்த படத்துல பாக்குற மாதிரி ஒரு பிரெட் வாங்கணும்னா கூட வண்டி நிறைய பணத்தை தள்ளிட்டு போக வேண்டிய நிலைமை. மக்கள் வருஷக்கணக்கா சேர்த்து வச்ச பணமெல்லாம் ஒரே ராத்திரியில காணாம போச்சு.
பொருளாதார நெருக்கடி தலைக்கு மேல போனப்போ மக்களோட விரக்தியும் தலைக்கு மேல போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குல கிட்டத்தட்ட அறுபது லட்சம் ஜெர்மானியர்கள் வேலை இல்லாம தெருவுல நின்னாங்க. ஒவ்வொரு ஃபேக்டரி வாசல்லையும் ஒவ்வொரு தெருமுனையிலையும் நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருந்துச்சு.
பொருளாதாரம் மட்டுமில்ல, அரசியலும் நொறுங்கி போயிருந்தது. வைமர் அரசியலமைப்புல ஆர்டிகிள் நாப்பத்தெட்டுன்னு ஒரு ரொம்ப ஆபத்தான ஓட்டை இருந்துச்சு. அது என்ன பண்ணும்னா, ஜனாதிபதி நினைச்சா அவசர நிலையை அறிவிச்சு பார்லிமெண்ட்டை எல்லாம் கண்டுக்காம நேரடியா சட்டங்களை பாஸ் பண்ணலாம். இதனால ஜனநாயகம்ங்கிறது வெறும் பேருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. மக்கள் அது மேல வச்சிருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் போயிடுச்சு.
சரி, இப்போ நிலைமைய பாருங்க. விரக்தி, குழப்பம், கோவம், இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் ஒரு புது சக்தி உள்ள வருது. இந்த சரியான தருணத்துக்காக தான் ஹிட்லரும் அவரோட நாசி கட்சியும் காத்துட்டு இருந்தாங்க.
விரக்தியோட உச்சத்திலிருந்த மக்களுக்கு Hitler ஒரு மீட்பர் மாதிரி தெரிஞ்சாரு. கஷ்டமான கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப எளிமையான பதில்களை சொன்னாரு. ஒரு வலிமையான தேசத்தை உருவாக்குவோம், நம்மளோட மரியாதையை திரும்ப கொண்டு வருவோம், எல்லாருக்கும் வேலை. இதெல்லாம் வெறும் வாக்குறுதியா தெரியல, லட்சக்கணக்கான மக்களோட காதுல தேனா பாய்ஞ்சது. எல்லாத்துக்கும் மேல அவங்க கோவத்தை எல்லாம் கொட்டுறதுக்கு ஒரு பொது எதிரியையும் கச்சிதமா காட்டினாரு. இதோட ரிசல்ட் எலெக்ஷன்ல பட்டவர்த்தனமா தெரிஞ்சுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுல வெறும் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டு வாங்கின நாசி கட்சி வெறும் நாலே வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஜெர்மனியோட மிகப்பெரிய கட்சியா வளர்ந்து நிக்குது. அவங்களோட பேச்சுக்கு எவ்ளோ பவர் இருந்திருக்குன்னு இதுவே ஒரு அதிர்ச்சியான உதாரணம்.
நாசிக்களோட இந்த வெற்றிக்கு காரணம் அவங்களோட ஒரு டபுள் கேம் ஸ்ட்ராட்டஜி தான். ஒரு பக்கம் விவசாயிங்க, தொழிலாளிங்கன்னு ஒவ்வொரு குரூப்புக்கும் ஏத்த மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பிரம்மாண்டமான பேரணிகளை நடத்தி, பாத்தீங்களா நாங்க எவ்ளோ ஒழுக்கமானவங்க, சக்தி வாய்ந்தவங்க, ஒற்றுமையானவங்கன்னு ஒரு மாயையோ உருவாக்குனாங்க. இத பாக்குற மக்களுக்கு நாமளும் இந்த பெரிய இயக்கத்துல ஒரு பகுதின்னு ஒரு உணர்வு வந்துச்சு.
ஜான்வரி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு Hitler ஜெர்மனியோட சான்சலரா பதவியேத்துக்கிறாரு. நிறைய பேரு இது ஏதோ ஒரு சாதாரண அரசியல் மாற்றம்னு தான் நினைச்சாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, அது ஜெர்மன் ஜனநாயகத்தோட சவப்பெட்டியில அடிக்கப்பட்ட கடைசி ஆணின்னு.
அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஒரே மின்னல் வேகம்தான். பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி பார்லிமெண்ட் பில்டிங் தீப்பிடிச்சு எரிஞ்சதை ஒரு காரணமா காட்டி மக்களோட அடிப்படை உரிமைகள் எல்லாத்தையும் ரத்து செஞ்சாங்க. அடுத்த ஒரே வாரத்துல மார்ச் மூணாம் தேதி இனேபிளிங் ஆக்ட்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டை கேட்காமலேயே சட்டம் போடுற முழு அதிகாரத்தையும் Hitler தங்கிட்ட எடுத்துக்கிட்டாரு. ஆக ஒரே மாசத்துல ஜனநாயகம் மொத்தமா காலி.
இதுக்கப்புறம் ஜெர்மனி ஒரு முழுமையான போலீஸ் ராஜ்யமா மாறுச்சு. பொருளாதாரம், மீடியா, ராணுவம், கோர்ட்டுன்னு ஒண்ணு கூட விடாம எல்லாமே நாசி கட்சியோட கண்ட்ரோலுக்கு வந்துச்சு. கெஸ்டோ, எஸ்எஸ் மாதிரியான ரகசிய போலீஸ் படைகளை உருவாக்குனாங்க. இனிமே சட்டமெல்லாம் கிடையாது, யார வேணா கைது பண்ணலாம், சித்திரவதை பண்ணலாங்கிற பயம் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் பரவ ஆரம்பிச்சது.
இப்படி அரசியல் அதிகாரத்தை முழுமையா கைப்பத்தினதுக்கு அப்புறம்தான் நாசிகள் அவங்களோட சித்தாந்தத்தோட இருண்ட பக்கத்தை மெதுவா வெளிய கொண்டு வந்தாங்க. அவங்களோட கொலைவெறி கொண்ட இனவெறி கொள்கை இப்போ ஜெர்மனியோட அரசாங்க கொள்கையா மாறுச்சு.
இது ஏதோ கோபத்துல கண்மூடித்தனமா செஞ்சதில்ல. இது ரொம்பவும் தெளிவா திட்டமிடப்பட்ட ஒரு படுகொலை. மூணு ஸ்டேஜா இத செஞ்சாங்க. முதல் ஸ்டேஜ விலக்குதல், அதாவது யூதர்களை சமுதாயத்திலேருந்து ஒதுக்கி வைக்கிறது. ரெண்டாவது கெட்டோமயமாக்கல், அவங்கள தனிமைப்படுத்தி வறுமையில தள்ளுறது. கடைசி ஸ்டேஜ் அழித்தொழித்தல், அதாவது திட்டமிட்டு ஒரு தொழிற்சாலை மாதிரி படுகொலை செய்யறது.
அந்த முதல் ஸ்டேஜ், அதாவது விலக்குதல், இந்த மாதிரி சின்ன சின்ன தினசரி அவமானங்கள்ல இருந்து தான் ஆரம்பிச்சுது. ஒரு பார்க்ல இருக்கிற பெஞ்ச்ல கூட ஆரியர்களுக்கு மட்டும்னு எழுதி வச்சிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமா யூதர்கள் அவங்க சொந்த நாட்டிலேயே அந்நியர்கள் மாதிரி, ரெண்டாம் தர குடிமக்கள் மாதிரி ஆக்கப்பட்டாங்க.
அவங்களோட கொடூரத்துக்கு ஈடா அவங்க பயன்படுத்தின மொழியும் ரொம்ப வஞ்சகமானதா இருந்துச்சு. படுகொலைய இறுதி தீர்வுன்னு சொன்னாங்க. விஷவாயு சேம்பர்களை கிருமி நீக்கிற இடம்னு சொன்னாங்க. வார்த்தைகளையே ஒரு ஆயுதமா மாத்தி அவங்க செஞ்ச குற்றங்களோட உண்மையான கோரத்தை மறைக்க முயற்சி செஞ்சாங்க. சரி, இவ்ளோ பெரிய மனித பேரழிவு நடந்துட்டு இருந்தப்போ சாதாரண மக்கள் என்ன செஞ்சாங்க? இந்த கொடூரங்களை எல்லாம் பார்த்துட்டு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணாங்க? இப்போ அந்த மௌனத்தையும் அதுக்கு நடுவுல ஒலிச்ச சாட்சியங்களையும் பத்தி பார்க்கலாம்.
ஃபாஸ்டர் நீமோலரோட இந்த வார்த்தைகள் அன்னிக்கு இருந்த பெரும்பாலான ஜெர்மானியர்களோட மனசாட்சிய அப்படியே படம் புடிச்சு காட்டுது. அநீதி நடக்கும்போது அது நம்மள பாதிக்காத வரைக்கும் நம்ம ஏன் தலையிடணும்னு பலரும் அமைதியா இருந்தாங்க. ஆனா கடைசில அதே அநீதி அவங்க வீட்டு கதவு தட்டினப்போ அவங்களுக்காக குரல் கொடுக்க ஒருத்தர் கூட மிச்சம் இல்ல.
ஆனா இந்த மௌனத்துக்கு நடுவுலயும் சில சாட்சியங்களோட குரல்களும் ஒலிச்சுது. வார்சா கெட்டோல சாவு நிச்சயம்னு தெரிஞ்சும் சில பேரு தங்களோட அனுபவங்களையெல்லாம் எழுதி இந்த மாதிரி பால் கேன்குள்ள வச்சு பூமிக்கடியில புதைச்சு வச்சாங்க. அவங்க உயிரை விட உண்மை வாழணும்னு நினைச்சாங்க. மனிதனோட மன உறுதியை யாராலும் அசைக்க முடியாதுங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம்.
ஹோலோகாஸ்ட்ங்கிறது ஒரே நாள்ல நடந்த ஒரு சம்பவம் கிடையாது. அது ஒரு படிநிலையான செயல்முறை. வெறுப்பு நிறைந்த வார்த்தைகள்ல ஆரம்பிச்சு சட்டங்களா மாறி கடைசில மரண முகாம்கள்ல போய் முடிஞ்சுது. அப்போ ஒரு சமுதாயத்தோட கூட்டு பொறுப்புங்கிறது எங்கிருந்து ஆரம்பிக்குது? இந்த கேள்விக்கு நாம ஒவ்வொருத்தரும் நம்ம மனசாட்சி கிட்ட பதில் சொல்லியே ஆகணும்.